போகிறேன் ப்ரோ. அடுத்து லொக்கேஷனை பாருங்க, செமையாக வருது. சரியான பிக்கப் ப்ரோ. ஆனால் இதெல்லாம் இந்த வண்டி
கணபதி ப்ரோ,
போய் தண்ணி அது ப்ரோ, தண்ணிக்குள்ளே போயாச்சு கைஸ். நீங்கள் தண்ணி கேட்டீங்களா? அங்கே பாருங்க, முங்கிட்டு பாருங்க தண்ணி.
ப்ரோ ஒரு பெரிய பாட்டில்ல ஊறுகாய 1 வீக்குக்கு காலி பண்ணிருங்க.
ப்ரோ அப்படிலாம் சாப்பிடாதீங்க.
ஸ்நாக்ஸே இல்லாம.
அது பாட்டில் காலி பண்ணுற அளவுக்கு அப்படிலாம் பண்ணாதீங்க ப்ரோ. அவ்வளோதான்.
Goku Mark gamer, hi bro, welcome to the stream.
ah Coke marker gamer bro, hi bro, வாங்க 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 வாங்க. கரெக்டாக வந்துருந்தீங்க. Very
Good night bro.
good night bro.
Already.
Bro bro கழுவி விட முடியாது ப்ரோ. நான் தோணு ஆறுவேன் ப்ரோ. ப்ரோ டி ப்ரோ தான் கழுவி விடணும். பக்கத்தில் கிளீனர் உட்காந்துருக்காரு, அவர் தான் கழுவி விடணும்.
Ganapathi bro, இது ஸ்பெஷல் பஸ், சீட்டு உள்ளலாம் குத்த முடியாது, டாப்ல உட்காந்து தான் வரணும்.
ஆமாம், இதில் வந்து டிக்கெட்டு கம்மியாக உள்ளவங்களுக்கு கீழே, ஓகேவா? மேலே உள்ளவங்களுக்கு டிக்கெட்டு கூட, ஓகேவா கைஸ்? டிக்கெட் எடுக்கணும்னா நம்ம சேனலில் நீங்கள் லைக் மட்டும் போட்டால் போதும். அப்படி லைக் போட போட பிடிக்கலையா சூப்பர் சாட் பண்ணுங்க. அதுவும் பிடிக்கலையா ஜிபே பண்ணுங்க. அதுவும் பிடிக்கலையா பேங்க் அக்கௌண்ட் தரேன், அதுலேயும் போட்டு விட்ருங்க.
அதுவும் முடிக்கலையா மெம்பர்ஷிப் கொடுங்க.
ஆ மெம்பர்ஷிப் போடுங்க, எல்லாம் இருக்குது, சூப்பர் ஸ்டிக்கர் இருக்குது, எல்லாம் இருக்குது. அவங்க ah
Goku Mark gamer, your beginning editing is super. I am big fan for 2 minutes.
2 minutes okay. Brake பிடிக்கக்கூடாது, அவ்வளோதானே. பார்த்துக்கோங்க, விரல் இங்கே இருக்குது, இதான் பிரேக்கு. இந்த ஆத்துக்கலாம், இதான் பிரேக்கு, ஓகேவா? இதான் ஆக்சிலேட்டரு, இது ஆக்சிலேட்டரு. ஓகே, ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டு போகிறேன். பிரேக் பிடிக்கல. எவ்வளோ நிமிஷம் ஆகுது bro?
Ganapathi bro,
Time பார்த்துக்கோங்க, முடிஞ்சிட்டுனா சொல்லணும்.
Ganapathi bro, Marcus bro பேச தெரியாதுன்னு சொன்னீங்க, லைவ்ல ஃபன் பண்றீங்களே ப்ரோ.
ஆ ஆமாம், பேச தெரியாதுன்னு சொல்கிறாங்க. ஆ பேசுவாங்க, பழகிட்டாங்க, அவ்வளோதான் ப்ரோ. ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் வந்து கூச்சமாக இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பேசிட்டோம்னா ஏ வாடா, ஏ வாடா டே, ஏ என்னடா டே அப்படிங்கும்போம்ல, அந்த மாதிரி தான். அதான் ஃபஸ்ட்டு அப்படி தான் ப்ரோ இருப்பாங்க, அவ்வளோதான். இப்போ நாங்கள் ரெண்டும் பழகிட்டோம், அவ்வளோதான் ப்ரோ. பிரேக் பிடிக்கல, பார்த்துக்கோங்க. டைமை மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க, ஓகேவா? எவ்வளோ நேரம் சொன்னாங்க?
2 minutes.
2 minutes. ஓ ப்ரோ வெரிங்க, பாருங்க ஸ்பீடாகவே போவேண்ணா. என்ன நீங்கள்?
CD bro, introvert bro.
ஆ
நான்
இன்ட்ரோவெட்டு. ஆ ஆல்ரெடி சொன்னாங்க. ஆ அன்றைக்கி நோட் பண்ணார் ப்ரோ. ப்ரோ 2 நிமிஷம் முடிஞ்சிட்டா ப்ரோ?
ஒரு நிமிஷம்.
இன்னும் 1 நிமிஷம் இருக்கா? என்ன இது?
Goku Mark gamer, English just language bro, so that's not a matter, you don't worry about
ah ah bro, language அது சரிதான்.
bro.
யாரு?
அது எப்போது வந்து போன்ல விளையாடுற மாதிரி நல்ல கேம் சொல்லுங்க, நல்ல கேம் சொல்லுங்க.
ஓ ப்ரோ, சத்தியமா ஃபோன் மொபைல் நான் கேமிங்க்கு நான் இப்போ தான் ப்ரோ வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி என்ன கேம் விளாண்டுருக்கோம்னா BGMI அந்த ஒன்று மட்டும் தான்.
அது மட்டும் தான் தொட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பிசி கேம்ல நான் வந்ததுன்னா இந்த ETS ஓகேவா. நான் அந்த மங்குனி கேமர் இருக்கார்ல, அவர் அந்த பஸ் மோடு போட்டு மஞ்சள் கோழி அதை போட்டு யூஸ் பண்ணாருங்களா. அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இன்ஸ்டால் பண்ணது இந்த ETS2 தான். அதனால் இதை மறந்துடக்கூடாதுன்னு எப்போவுமே நான் விளையாடுவேன்.
லட்சுமி இன்டீரியர்ஸ் அக்கா அண்ணனுக்கு கொஞ்சம் ஸ்லோவா பேச சொல்லுங்க, காது கிழியுது.
அங்கே பாருங்க, அங்கே போய் ஃப்ளைட் போகுது bro bro flight bro flight bro.
இவ்வளோ பெருசா இருக்கு.
போடா சீக்கிரம் போடா கைஸ், ஃப்ளைட்டு போ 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 சீக்கிரம் bro.
பெருமா
Flight guys,
slow போய்கிட்டு இருக்கு. ஓ, அதையும் யாரோ ஓட்டிட்டு இருப்பாங்களோ ஒரு வேளை.
flight
என்ன பிளேட்டை பக்கெட்டுக்கு தண்ணிக்குள்ள விழுந்துட்டியா?
guys, flight guys, பாருங்க நீங்களும் பறக்குங்க.
ஹரிஹரன் 10 செகண்ட் ஒன்லி. முடிஞ்சிட்டு முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
முடிஞ்சிட்டு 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 முடிஞ்சிட்டு.
வானம் ட்ரக் ஆஃப் யூரோப்னு ஒரு கேம்.
அது என்ன கேமு? மொபைல் கேமா?
ஆ
மொபைல் கேம் வாய்ப்பு இல்லை ப்ரோ, சாரி.
இல்ல, இதுல கேட்டாங்கல்ல மொபைல் கேம் சொல்றதுக்கு, அவங்க கிட்ட சொல்ல சொல்லி சொல்லுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், அதெல்லாம் இல்லை ப்ரோ. நீங்கள் கமெண்டில் வந்து அவங்கள்ட்ட சொல்லிடுங்க ப்ரோ, வேண்டாம் ப்ரோ.
சோக்குமாக்கு கேமர் ஓகே ப்ரோ, நான் டியூஸ்டே உங்க விசிக்கு வரேன், எனக்கு நீங்க என்ன டீச் பண்ணுங்க.
ஆ ஓகே, ஆ ஓகே ப்ரோ. எந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள், நான் சொல்லித்தரேன். பட்டு ஓகே சொல்லித்தரேன், கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பேன். வந்துருங்க, மறக்காமல் வந்துருங்க. Okay guys,
Kavitha welcome to the live stream bro. எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்.
நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், கிவ்வே கொடுத்துட்ருக்கேன். ஏய் இருடா, நான் பேய்க்கிறதாண்டா. ஆ மறக்காம.
Rajesh game play hi bro, good morning,
ah Rajesh game play bro, வாங்க ப்ரோ. ஓ பெரிய சேனல் வந்துருச்சு, 1 மில்லியன் சேனல் வந்துட்டாங்க ப்ரோ. பாருங்க guys, Rajesh game play பெரிய சேனல்லேருந்து வந்திருக்காங்க கைஸ்.
welcome to the live stream bro.
ஃபுல் வீடியோக்கு வந்து சீக்கிரம் வந்துக்கோங்க.